ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். நேற்று சரியான அஞ்சு மணிக்கு பிடிச்ச மழை ஒரு முக்கால் மணி நேரம் நல்ல மழைங்க. பரவாயில்ல, ஏதோ நல்லா தண்ணி சாயிராப்பில் மழை வந்துச்சு. அதனால தான் இன்றைக்கி என்ன பண்ணுறேன்னா, நம்ம அந்த கூவா புல் இருக்குல்ல, அதாங்க சவுண்டல், அந்த அதான் விதையை நட வந்திருக்கேன். ஏற்கனவே அந்த பக்கம் நம்ம அகத்தியை நட்டிருந்தோம் ஒரு ரெண்டு நாள் முன்னாடி. அப்போ நல்லா மழை வந்துருச்சு. இப்போ இன்றைக்கி இந்த ஈரத்தோடு நட்டுருவோன்னு அதுக்கு தான் வந்தேன். கொஞ்சமாக மாற்றி மாற்றி நட்டுருவோம். இந்த போட்டிருக்கா பார் பாராக போட்டிருக்கு. இது நம்ம பூர்வீகத்தோட இதில் தான் நம்ம அன்றைக்கி கிணறு தூர் வாரினது. இருந்தாலும் இப்போதைக்கு நட்டு வச்சுக்கிருவோம். ஈரத்துக்கு கொஞ்சம் கொஞ்சம் முளைக்கிட்டோம்ட்டு. எவ்வளோடா சொல்லப்போனால் ஒன்று ஒன்றரை அடி கேப்பில் ஈரம் சரியான ஈரங்க. நல்லா முடிஞ்ச அளவுக்கு இப்படி கொஞ்சமாக பள்ளம் தோண்டி வச்சுக்கிறோம். ஒரு ஒன்றுக்கு ஒரு ஒன்றரை, ஒன்று ஒன்று ரெண்டு அடிக்கிட்டே மேலே போகும். கிட்டத்தட்ட எத்தனை விதை போடுறோம்டா நீங்களே பாருங்கள். இந்த தோண்டி இருக்கேன்னா கொஞ்சம் நல்லா பள்ளமாகவே தோண்டணும். கொஞ்சம் இந்த அளவுக்கு தோண்டினா தான் நல்லது. இப்படியே வரிசையாக ஒன்று ஒன்று ரெண்டு அடி கேப் இருக்கும், இன்னொன்று ரெண்டரை ஒன்றரை அப்படி போட்டிருப்பேன். கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு தரையில் நல்லா ஈரம் இருக்குது. எப்படி ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் ஒன்று ஒன்றில் மூணு ஒன்று, ஒன்று ஒன்று நாலு ஒன்று. ஏன்னா ஒரு ஒரு விதை ஒட்டாமல் இருக்கும், ஒன்று ஒன்று முளைக்காமல் இருக்கும். மாற்றி மாற்றி போட்டால் தான் கொஞ்சம் கொஞ்சம் அது நல்லா வளரும். வேறு இதாக இருக்காங்க, ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் இருக்கா அப்படியே மண்ணை போட்டு ஃபுல்லாக அப்படியே பொத்தி விட்டுறணும். நல்லா முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப இறுகாமல் ரொம்ப ஆழத்துலையும் போடாமல் அப்படியே வச்சு பொத்தி விட்டோம்னா கீழே ஈரப்பதம் மழை பெஞ்சதுக்கு மேலேயும் ஈரப்பதம் இருக்குது. நல்லா பரவாயில்ல. கொஞ்சம் அளவுக்கு ஒரு ஏழு நாள் ஆகும் ஒன்று ஒன்று வளர. இது மர வகையாக நல்லா கொஞ்சம் லேட்டாகும். நல்லா இருக்கா பொத்தி விட்டோம்னா இன்றைக்கி ஒரு மழை பெஞ்சுன்னா முடிஞ்ச அளவுக்கு சரியாக போகுங்க. பரவாயில்ல. கொஞ்சம் இந்த கேப் இருந்தால் தாங்க ஒன்று ஒன்று ரெண்டு விதை முளைக்கும், ஒன்று ஒன்று முளைக்காது. அதுக்கு தான் ரெண்டு மூணு ஒன்று ஒன்று எக்ஸ்ட்ரா போடுறது. கண்டிப்பாக முளைக்கும்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு நட்டிருக்கேன். ஒன்று ஒன்று ஒரு அடி ரெண்டு அடி கேப்பில் தான் நட சொல்லுவாங்க. நான் கொஞ்சம் கொஞ்சம் ரெண்டு அடி ஒன்று ஒன்று மூணு அடியில் இருக்குது. வாங்க முளைக்கும் நம்பிக்கை, காசா பணமா எதையும் பார்ப்போம். இப்போதைக்கு அகத்தி இந்த சவுண்டல் அதான் நட்டிருக்கோம். நான் அடுத்து மல்பெரி நடணும். அது தண்ணி பாய்ச்சும் போது தான் நடணும். இன்னும் நமக்கு இன்னும் தண்ணி இது இல்லை. இன்னொரு தடவை மழை வந்தால் கூட குச்சி வாங்கி வந்து தான் நம்ம ஊண்டணும். அது நான் தேடிக்கிறேன். இங்கே விருதுநகர் மாவட்டத்தில் இருக்குன்றாங்க. பட்டுப்புழு வளர்ப்பு அந்த பயிற்சி பயிற்சி மையத்தில் போய் கேட்கணும். அது போக செஞ்சுவா புல் அதை நடணும். ஆனால் அடுத்தடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக செய்வோம். அந்த தூரத்தில் தெரியுதா, இதுதான் சவுண்டல். அங்கே கொஞ்சம் ரெண்டு ஆட்டுக்குட்டிகளுக்கு ரெண்டு சவுண்டலை ஒடிச்சிட்டு அப்படியே பசங்களுக்கு ரெண்டு வேப்பங்குலை நம்ம அதில் ஒடிச்சிட்டு நான் அப்படியே கிளம்ப வேண்டியதாங்க. இந்த இருக்காங்க சவுண்டிலே, இதாங்க அந்த சவுண்டிலே. இதை தாங்க நம்ம நட்டிருக்கோம். நம்ம ரெண்டு பாத்தி அளவு நட்டு வச்சுருக்கோம். இந்த சவுண்டில் ஒரு ஒடிச்சு ஒரு அரை மணி நேரம் கழித்து காயாக போட்டு சரி வாடை போட்டு தி அப்படியே திங்க விட்டோம்னா நல்லதுன்னுவாங்க. சின்ன குட்டிகள் எப்படின்னு தெரியல. ஆனால் சினையாடுகளுக்கு ஒடிச்சு ஒரு அரை மணி நேரம் கழித்து இல்லாட்டி ஒன் ஹவர் கழித்து கொடுத்தா நல்லா இருக்கும். சில பேர் ஒடிச்சோன்னே கொடுக்குறாங்க, ஆனால் ஒன்றும் செய்யலைன்றாங்க சின்ன குட்டிகளுக்கு. ஆனால் சினையாடுகளுக்கு கொஞ்சம் லேட்டாக கொடுக்க நல்லது. இது நம்ம வேப்பங்குலை, நம்மளோட தேசிய மரம்னு கூட சொல்லலாம். பயவுள்ள இது இது இதையும் சேர்த்து சேர்த்து கட்டி விட்டா வேப்பங்குலை ஆரம்பத்தில் கட்டு கட்டு ஒரு மாதம் நல்லா திங்க விட்டு அதுக்கப்புறம் தான் சவுண்டில் திங்க விடணும். ஏன்னா சவுண்டில் உடனே திங்க விட்டால் வேப்பங்குலை திங்காது. ஒரு மாதம் போல் வேப்பங்குலை திங்க விட்டு அதுக்கப்புறம் ஓட ஓட இதையும் அதையும் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி சாப்பிட்ணும். இந்த சவுண்டில் எங்கே ஒடிச்சதுன்னா பக்கத்தோட்டத்தில் ஒடிச்சது. பார்ப்போம், நம்மளும் நட்டிருக்கோம். ஏதோ முளைச்சா கொஞ்சமாக அது நல்லா இருக்கும். சரி வாங்க கிளம்புவோம்.
பழுனு நண்டே எப்படி இருக்குது? கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கொஞ்சம் மாற்றங்கள் தெரிகிறதா? லைட்டாக அந்த ஈரப்பதம் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாக இருக்குங்க. எப்படி இருந்துச்சு கொஞ்சம் மாறிடுச்சு. பொறுமையாக பார்த்து வா ஸ்கைப்பாலே, பொறுமையாக நடந்து வா. பள்ள பள்ளத்துக்கு தண்ணி வந்துருச்சுங்க. இந்த தெரியுதா உங்களுக்கு? கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி பரவாயில்ல. இன்றைக்கி ஒரு மழை வந்துச்சுன்னா இந்த பள்ளத்தில் கண்டிப்பாக தண்ணி நிறையா கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சிடும். இந்த அளவுக்கு ஈரம் இருந்தாலே போதும். இந்த பள்ளத்தில் நைட்டு தண்ணி கடந்திருக்கு, அப்படியே உறிஞ்சிக்கிச்சுங்க. ஏன்னா என்ன ஹீட் இருந்திருக்கு, அப்படியே உறிஞ்சி நல்லா நிறையா தண்ணி கடந்திருக்குங்க. அந்த அளவுக்கு மழை பெஞ்சிருக்குங்க. பாரியா பரவாயில்லையே. இன்றைக்கி மழை பெஞ்சா கண்டிப்பாக இன்றைக்கி தண்ணி தேங்கி நிறையா வரும். நான் கூட நேற்று மழை வராதுன்னு உங்கள்கிட்ட தான் பேசிக்கிட்டேன். இன்னியா இப்படி தண்ணி இருக்குது, எங்கே தான் போய் கொட்டி ஊற்ற போகுதுன்னு நினச்சேன். கரெக்டாக அடுத்து ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு அஞ்சு மணிக்கு மழை வருது, மேப்பில் கடிச்சு. நான் அதை நம்பலை, என்னடா சும்மா காட்டு அப்புறம் வராதுன்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தா இறங்கிச்சு நல்லா மழை. பரவாயில்ல, எங்கிட்டோ கொஞ்சம் புண்ணியமாக போகும். இன்னும் ஆடி மாதம் விதப்பு வந்துடும். விவசாய தோட்டத்து ஏரியா ஃபுல்லாக இன்னும் விதைக்கல. ஏன்னா இன்னொரு மழை பெஞ்சா தான் ஈரம் நல்லா உள்ளே இறங்கும். அதை நம்பி தான் விதைப்பாங்க. நம்மளும் விதைக்கணும். வாரு கொழிஞ்சு கொலையை பிடிச்சி கடிச்சிக்கிருக்காங்க. கவலைப்படாதீங்க, இந்த பஞ்சம் தீர்ந்துடும். இன்னும் அவ்வளோ மழை வந்துச்சுல. இந்த கொழிஞ்சு கொலையிலே எந்த காலத்துலையும் கடிக்கவே மாட்டாங்க. ரொம்ப பஞ்சத்தில் வேண்டாம் கடிப்பாங்க. அந்த மாதிரி சீசனாக போச்சு. கவலைப்படாத கரடி, இன்னும் பாரு இந்த இடத்துல கொஞ்சம் பசுமையாக கோரப்பில் வந்துடும். மாயக்கா, ஏ மாயக்கா, எங்கடி அம்மனியா காணா? வா வா தனியாக சேர்ந்துட்டா. அப்போ உன் கூட இனிமே அவ்வளோதான். பசி எப்போ அவளுக்கு தெரிஞ்சோ அதுலேருந்து வயவில் சேர மாட்டேன்றா. உங்களுக்கு இந்த சவுண்டல் விதையை நடவை சொன்னேன். பட் அதை எப்படி முன்கூட்டியே ரெடி பண்ணுன்றது சொல்லாம விட்டேன். அதாவது கொஞ்சம் ஒரு சின்ன கிண்ணத்தில் தண்ணி நல்லா சுடு தண்ணியை கொதிக்க வச்சு அதுக்குள்ளே அந்த விதையை நம்ம எவ்வளோ நடப்புறோம் அந்த விதையை மட்டும் உள்ளே போட்டு விட்டு அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நல்லா கொதிக்க விட்டு அப்படியே இறக்கிட்டு அதை வடிகட்டிட்டு திருப்பி ஒரு கிண்ணத்தில் அப்படியே பச்சை தண்ணி ஊற்றி ஊற போட்டுருங்க ஒரு ரெண்டு நாள். அதாவது நாற்பத்தெட்டு மணி நேரம் அது பாட்டுக்கு ஊறிச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு நாள் கழிச்சு நட்டு விட்ருங்க. அப்படி தான் நானும் செஞ்சேன். நல்லா ரெண்டு நாள் போட்டு விட்டேன். அது பாட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக நல்லா ஊறிக்கிட்டே கிடந்துச்சு. மொதல் சுடு தண்ணியில் மட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம் போட்டு கொதிக்க வச்சு இறக்கி வச்சு அப்படியே பச்சை அந்த தண்ணியை வடிச்சு விட்டு பச்சை தண்ணியில் அப்படியே ஊற போட்டு விட்ருங்க. நெட்டில் அப்படி தான் போட்டிருந்தாங்க. அதைத்தான் நானும் பார்த்து சொல்கிறேன். நானும் அதைத்தான் ட்ரை பண்ணேன். வாங்க நான் ட்ரை பண்ணி பார்ப்போம். எதையும் காசாக பணமா மிச்ச விதை இன்னும் கொஞ்சோண்டு கிடக்கு. அதை என்ன செய்ய போகிறேன்னா தோட்டத்தில் என்ன நட்டுற அளவுக்கு நட்டாச்சு. இந்த கம்மா பக்கம் முக்கியமான அந்த ஊரணி பக்கம் எங்கே ஈரப்பதம் இருக்கோ அங்கே எல்லாம் விதைச்சு விட போகிறேன். வர்றது வரட்டும். ஏற்கனவே கொஞ்சம் வளைச்சி விட்டேன். ஏன்னா இந்த முள் பிடுங்காதுக்கு மண்ணெல்லாம் மூடி இருக்கும். திருப்பி இன்னும் கொஞ்சம் விதைச்சு விடுவோம், வர்றது பார்ப்போம். முக்கியமாக இந்த நாட்டுக்கோர மரம் இருக்கா, அந்த இடத்துல ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். ஈரப்பதம் எப்பவுமே இருக்கும். ஏன்னா கம்மா ஓரத்தில் இருக்குது. இந்த ஏரியாலாம் போட்டுவிட்டோம்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ஒன்று ரெண்டு கண்டிப்பாக வளரும். இந்த பக்கமெல்லாம் அந்த விதையை நட முடியாது, விதைக்கவும் முடியாது. ஏன்னா இதெல்லாம் பொட்டல் ஏரியா. இந்த அளவுக்கு இதெல்லாம் வெறும் மணல், ஈரப்பதம் அந்த அளவுக்கு சான்ஸே கிடையாது, இருக்காது. உப்பு இருக்க மட்டும் தான் இருக்கும். இந்த மரத்துக்கு அங்கிட்டு தாங்க தெக்க தாங்க குளு குளுன்னு இருக்கும். இந்த பக்கமெல்லாம் சுத்தமாக எந்த புல் வராது. இந்த இருக்கு வருங்க அந்த விதை, மிச்ச விதை கிடக்கா. இன்னும் ரெண்டு மூணு கை கிட்ட வருங்க. நல்லா காட்டுறேன், கிட்ட காட்டுறேன். நல்லா ஊற போட்டு அப்படியே நல்லா ரெண்டு நாள் ஊறினதுங்க. இன்னும் அப்படியே விதைச்சி விட்டோம்னா கண்டிப்பாக மண்ணுக்குள்ளே போயிடுச்சுன்னா கண்டிப்பாக சூப்பராக வரும். அதெல்லாம் அந்த அளவுக்கு நல்லா இருக்குங்க. எல்லாமே கம்மாக்குள்ளே தான் நிறையா கிடந்துச்சு. கம்மாக்குள்ளே தான் அந்த கரையில் நம்ம எப்போயும் அங்கிட்டு கிடந்துச்சு. இந்த பக்கம்லாம் எரிஞ்சு இப்போ விர வாட்டிட்டாங்களா எல்லாம் இருக்காது வேறு. இன்னும் இதெல்லாம் கம்மாக்குள்ளே கொஞ்சம் விதைச்சி விடுவோம். முடிஞ்ச அளவுக்கு சீம கருவில குறைச்சிட்டு இந்த மாதிரி விதைகளை ரெண்டு மூணு ஆடு மாடு மேயிற அளவுக்கு விதைகளை விதைச்சி விடுவோம். இனி வெறும் சந்ததிகள் எடு அடுத்து ஒரு பத்து வருஷம் கழிச்சு எப்படியோ ஆடு மேய்க்க வரும். இப்போ நம்ம இப்படி டிஷர்ட்டு வேட்டி கட்டி ஆடு மேய்க்கிறோம். அவங்க வரும்போது பேண்ட் சட்டை போட்டு நீட்டாக ஆடு மேய்க்க வருவாங்க. அவ்வளோதான் வித்தியாசம். அதுக்கப்புறம் மரம் அந்த பக்கம் ரெண்டு மூணு மாதிரி அதுக்குள்ளே சீமக்கரில் ஒழிச்சிருவாங்க. எனக்கு கேட்டால் அப்படி தான் நினைக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது. தொடர்ந்து மூணு வருஷம் விட்டாங்கன்னா ஃபுல்லாக சீமக்கரில் ஒழிஞ்சிடும். ஒன்லி நாட்டுக்கருவில் மட்டும் இருக்கும். அது போக ரெண்டு மூணு வேப்ப மரம் வாகை மரம் ஊடோட நிறையா கம்மாக்குள்ளே முளைச்சி கிடக்கு. என்ன மாடுகளே பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு மேலே நல்லா தூங்கிட்டீங்க போல். கரெக்டாக மணி அடிச்சோன்னே தூங்குறது இருக்கீங்க. சீட்டை பிடிச்சிங்க. இன்றைக்கி இன்னமும் இந்த மரத்தை பிடிச்சிங்க. மழை பெஞ்சிருச்சு. இன்றைக்கெல்லாம் தப்பிச்சிட்டிங்க மழைக்கு முன்னாடி நேற்று. அது பாரு எல்லாம் பே மக பேரன் பேத்தி எல்லாம் இங்கே தான் இருக்கீங்க போல். பாரு ஒரு கிழக்கு ஒன்று மேற்க ஒன்று தெற்க ஒன்று. உங்கள்கிட்ட அக்னி வேறு ஒரு போய் கத்திக்கிருக்கா. அக்னி ஏ அக்னி ஆ இந்தா இருக்கேன். என்ன நல்லா தூங்குங்க. ஏ பங்காளி ஏ பங்காளி பங்காளி. இது ஒன்று தாங்க ஆள் கூட பழகும், மற்றது கூட பழகாது. இது ஒன்று தான் அந்த ஆள் கூட அப்படியே நைஸாக பழகும். என்ன பங்காளி எப்படி இருக்கா? How are you பங்காளி? சின்ன பிள்ளையில ஒரு கண்டு இதே மாதிரி செவலை கண்டு இருந்துச்சு. அது மாதிரி அது இப்போ நெத்தியில் பொட்டு வைக்க இதுக்குன்னு பொட்டு இல்லை, அவ்வளோதான் வித்தியாசம். என்ன பரவாயில்ல, ஃபியூச்சரில் நீ பெரிய ஆள் ஆயிடுவா கண்டிப்பாக. சரி பங்காளி போயிட்டு வர்றேன். மதியம் உன்னை சந்திக்கிறேன் சரியா? நல்லா தூங்க ரெஸ்ட் எடு. நல்லா வெயில் அடிக்க நல்லா மேய்ச்சிட்டீங்க நீ சீக்கிரம். அக்னி எது கத்திக்கிட்டே இருக்க? இங்கிட்டு வா. ஒரு எல்லாம் இங்கே தானே இருக்காங்க. சரி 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 வா வா வா. கத்திக்கிட்டே இருக்கா. இந்த நேராக பள்ளம் போட்டு விட்ருக்கேனா இதுக்குள்ளே அப்படியே வரிசை தூவி விடணும். முள் தோண்டும் போது அப்படியே போட்டு விட்ருக்கணும். விட்டுவிட்டேன். அப்படியே போட்டிருந்தா இந்த மாதிரிலாம் போட தேவையில்லை. அது பாட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக நல்லா வளர்ந்துடும். இதில் அப்படியே ஃபுல்லாக வரிசையாக உள்ளே வச்சு விட்டோம்னா கொஞ்சம் கொஞ்சம் ஒன்று ரெண்டு முளைக்கும் முளைக்காத வந்தால் போதும். ஆனால் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் பள்ளத்துக்கு மூடிக்கிறேங்க. இதே முள் வெட்டும்போது போட்டிருந்தோம் செம்மையாக வளர்ந்துருக்கும். இன்னும் போதும். அது பாட்டுக்கு லைட்டாக பொத்துச்சுனாலே போதுங்க. அதில் ஈரப்பதத்துக்கு டப்புன்னு எரிய வந்துடும். இந்த மண்ணெலாம் கரம் மண் அதான் சரியான களிமண். ஈரம் கப்புன்னு ஒரு வாரத்துக்கு மேலே இருக்கும். அதுக்குள்ளே இன்னொரு மழை பெஞ்சுன்னா சரியாக போகும். நான் அக்னி கத்திக்கிட்டே இருக்கேன். ஒன்றும் இல்லை அக்னி வார கத்திக்கிட்டே இருக்கா. முக்கியமாக அந்த ஊர்னி கரையில் தாங்க போடணும். ஏன்னா ஊர்னி கரையில் சுற்றி போட்டால் தான் ஈரப்பதத்துக்கு அது பாட்டுக்கு வளர்ந்துக்கிறோம். மிச்சது சீமக்கரை வளராமல் இருக்கும். நான் மோனிக்கா கரெக்டு தானே? மோனிக்கா வந்து பார்க்குறேன் என்னடா பண்ணுறேன் நம்ம வாத்தியாருண்டு. என்ன பண்ணுனேன் அவள் வந்தால் நீ வந்து பார்க்குற வேத ஒன்றில் விதை நடுறேன். அப்போ தான் உன் பேரன் பற்றிலாம் வருங்காலத்தில் கொஞ்சம் பஞ்சம் இல்லாமல் இருக்கும்ல. என்ன வலுனே அவ கதை விட்டுக்கிருக்கேன். போய் அவள் போயிட்டா. போயிட்டு ஆடு இன்னொரு ஆடு தண்ணி விட்டு வருவான் இல்லை அந்த இடத்துல அப்படியே இதெல்லாம் வச்சு விட்ருவாங்க. ஏன்னா நிற்க முடியாது. இவங்க ஆடு ஒரு பக்கம் ஓடிக்கி இருக்கும். இந்த பக்கம்லாம் போட முடியாதுங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதெல்லாம் கொஞ்சம் களிமண் கிடையாது, அதனால் இதில் போட முடியாது. எப்பயுமே இதில் முள் வெட்டவே முடியாது, அப்படியே கிடக்கு. அதனால தீயரிஞ்சு தீயரிஞ்சு பாதியிலே கிடக்கு. ரோச்சே வாங்க, தண்ணியை குடிச்சிட்டு அப்படியே வருவோம். பூச்சே அப்படியே கிளம்புவோம் வாங்க, தண்ணியை குடிச்சிட்டு ஓடிடுவோம். இங்கே பாருங்க, ஆண்டி வீட்டு பக்கம் இப்பயே மழை கொஞ்சம் கொஞ்சமாக மேகம் கட்ட ஆரம்பிச்சிச்சு, நல்லா ஏரி வந்துருச்சு. அதே போல் இந்த மகாலிங்கம் சதுரகிரி ஏரி போல் நல்லா மா மேகம் கட்ட ஆரம்பிச்சிதுங்க. பரவாயில்ல, கரெக்டாக பன்னெண்டு மணி போல் இப்போ இருந்து ஏறினா தான் கொஞ்சம் கொஞ்சம் மேகம் கட்டும். வாத்தலைவா வாத்தலைவா சீக்கிரம் வா, உன்னைத்தான் எதிர்பார்த்துக்கிருக்கோம். இதான் சரியான டைம். இந்த டைம் தொடர்ச்சியாக பெஞ்சுன்னா அவ்வளோதான், நம்ம கருமாயம்லாம் கொஞ்சமாவது நீங்கி விடும். கீரி கீரி எங்கடா, எதுக்குடா கத்துற? ஆ போயிட்டு தண்ணி தண்ணி குடியே. இல்லை தண்ணி குடிக்காங்க இவர். தண்ணி குடியா, தண்ணி குடிச்சா தான் கொஞ்சம் பசி அடங்கும். நல்லா தான் நேற்று கொஞ்சம் மழை தண்ணி கிடக்கு, இன்னும் கொஞ்சம் இப்போ ஓட்டி விட்டுருக்கேன், தண்ணியாக குடிக்கணும். மைக் ஷர்ட் மாயக்கா. எங்கள் அம்முனி எங்கள் அம்முனி கண்டுக்கவே மாட்டேன், மறந்துட்டியா அம்முனியா? ஏ கருத்தி சோறுத்தை குடிச்சியா? ஆ வகுறு பாரு, ஆத்திரி அந்த செம்பரி ஆடை விட பெருசாக இருக்கியாடி. கார் கண்ணு வைக்காதீங்க, நம்ம கருத்தை கொடுத்தா நானும் கண்ணு வைக்க மாட்டேன். சிடுப்புல நல்லா பின்னாக்கவா ஆட்டையை போட்டு விட்டு தின்ற காதை பாரு டிசைன்ரி. ஆ தனியாக குடிச்சிக்க தனியாக குடிச்ச. இன்னும் வட்ட செயலா வண்டி வரைக்கும் அந்த வராங்க வரு, எங்கே வராங்க வரு. தனியாக குடி குடிச்சுக்கடா, நல்ல தண்ணிடா. அப்புறம் ஒரு தடவை ரெண்டு மணி மூணு மணிக்கு போல ஒரு தடவை விட்டுக்குருவோம். மிஸ்டர் வெட்டு நான் அடைய பாரு, நல்லா பேஷன் ஷோவில் நடக்கிற மாதிரி நடந்துக்கிருக்கா. தனியாக குடியா அங்கங்கே வைக்கிருக்க. இன்னைக்கு நம்ம கூட்டத்தில் ஒரு ஆள் லீவு. அது யாருன்னா பெண் குயின் கிடையாது, நம்ம சின்ன வளர்ச்சி கிடையாது, இன்னொரு ஆள் லீவு. யாருன்னு நீங்களே கண்டுபிடிங்க. நம்ம கூட்டத்தில் எனக்கு தெரிஞ்சு எல்லா பேரும் வந்திருப்பாங்கன்னு நினைக்காதீங்க, ஒரு ஆள் மிஸ்ஸு. அது யாருன்னா நம்ம டைனோசர்ஸாக லீவு. அதனால தான் கீரி பையன் வேலை தனியாக கத்திக்கிட்டே இருக்கேன், அம்மா உட்காந்து அம்மா உட்காந்து கத்திக்கிட்டே இருக்கேன். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம டைனோசர் காலையிலே அக்கி வந்துக்கிட்டே இருந்துச்சு. என்னென்னு பார்த்தா குட்டி ஈன்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்குள்ளே டைம் வந்துச்சான்னு கேட்டிங்கன்னா டைம் இல்லைங்க. இன்னையோட நூற்றி நாற்பத்தோரு நாள் தான் ஆகுது. இன்னும் ரெண்டு மூணு நாள் ஆகணும். என்னன்னு தெரியல, குட்டி ஈட்டி அழியுது. எனக்கு தெரிஞ்ச நேரம் குட்டி ஈன்றிருக்கும்னு நினைக்கிறேன். அம்மாவுக்கு போன அடிச்சா தெரிஞ்சிடும். மேட்சே இல்லாதனால குட்டி ஈனுதுன்னு நான் நினைக்கிறேன். குறமாத்த குட்டி போடுறாளா எப்படின்னு தெரியல, போய் பார்த்தா தான் தெரியும். நீங்களே பார்த்தா தெரியும். நம்ம டைனோசரே இன்றைக்கி காலையிலேருந்து வரவே இல்லை. அதான் நம்ம பனை மரமும் அது போக கீரியும் கத்திக்கிட்டே இருக்காங்க அம்மாவை காணாண்டு. இன்ன வரைக்கும் கத்திக்கிட்டே இருந்தே இப்போ தான் பயவுள்ள மறந்துட்டான். புளிய மரம் இப்போ கூட மறந்துட்டான், அம்மாவை நினப்பே கிடையாது. ஸ்கைப்பாலே உன்னோட சோட்டுக்காரி நம்ம டைனோசர் இன்னைக்கு குட்டி போட்டா கொஞ்சம் முந்திக்கிட்டா பய உள்ள. இன்னும் உனக்கெல்லாம் நாள் இருக்குது. இன்னும் எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து நாள் கிட்ட போகணும். பத்து நாள் வராது, ஒரு அஞ்சு ஏழு எட்டு நாள் ஆகும். நான் ஸ்கைப்பாலு இவ்வளோ இவளுக்கு ஒரு நாள் முன்னாடி தான் நம்ம டைனோசர் ஆடு வரட்டினா பயவில் இன்றைக்கி குட்டியாக போட்டு விட்டா பயவில் மேட்ச் இல்லாமல். இப்போ கூட என்கிட்ட அந்த பட்டறை கடிச்சு கொண்டு அரை ஒராவே கடந்தது சமாளிச்சிட்டான். நான் ஸ்கையே வாங்கிட்டு இன்றைக்கி அங்கிட்டு போவேனா, அங்கே ஒன்றும் இல்லை, நம்ம அப்படியே எங்கிட்டே கிழக்கே போவோம், இங்கிட்டே சுற்றுவோம். நம்ம மாப்பிள்ளை விருமாண்டி ரொம்ப சேட்டை கூடி போகுது, ஆடு பட்டை போடுதேன். என்னடா விருமா வர வர சேட்டை கூடி போச்சு. பகுத்த நப்ப போகிறா விருமாண்டி. கருப்பு கூட வாடு அமைதியாக இருக்கான். ஓடு ஓடு, எங்கே போயிட்டாங்க வேணுமோ அங்கிட்டு திரும்புகிறாங்க, சவுக்கு கிட்ட போகிறாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் தீரியாமல் தான் இருக்குது. வா ஓடியா வாங்க போவோம். ஓமசி ரசிகர் மன்றம் பொறுமையா வாடி, எதுக்கிட்டே இப்படி ஓடுற? எனத்த இருக்காங்க, என்ன சீமா புல்லா இருக்கு.
ஓடிக்கிட்டாங்க இருக்கா. இப்போ பார்த்தாலும் வவுத்துக்குள்ளே ஒரு குட்டி இருக்கும், பயம் இல்லை. பைய வேறு நல்லா இறக்கிட்டா அப்படியே இன்னும் நிதானம் தெரிய மாட்டேங்குது. சின்ன பிள்ளையா இருக்கா. இந்த முள்ளுக்குள்ளே கொண்டு வந்திருக்கான் அந்த சவுக்கை ஒட்டி அப்படியே ரெண்டு மூணு இதாக க உள்ள கொடி கிடி இருந்தால் கடிச்சா என்னத்தோட கடிப்பாங்க. அதுக்கு தான் எங்கிட்ட கூட்டுக்கு வந்தது. அப்படியே வா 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 அப்படியே நேராக முள்ளுக்குள்ளே போங்க, இந்த பக்கம் மேட்டில் போகாதீங்கடா சொன்னா கேளுடா. அன்னைக்கு இந்த கொப்பை தான் பிடிங்கி போட்டேன், ஒரு பையன் திங்க மாட்டேன்ட்டாங்க. ரெண்டு நல்லா முத்துன கொலை எல்லாம் திம்பியா? ஆ அப்படி இதான் நண்டு கரிச்சுன்னு அதை கொப்போட கடிச்சே விட்டான். அப்படி அடிச்சுன்னு நல்ல கொப்பு பன்னம்பரப்பெல்லாம் எக்கு போட்டுக்கிட்டே திரிவா. அதெல்லாம் வந்து அவளுக்கு எக்கு போட தேவையில்லை. அந்த வரைக்கும் நல்லா தின்னு பாருங்க. வேப்பங்களை அப்படியே எக்கு போடவே தேவையில்லை, அப்படி இருக்குங்க. நம்ம பசங்களை விட்டோம்ச்சுக்க அப்படியே அழகாக அந்த வேப்பங்களை திண்டா வகுத்து நப்பிடுவாங்க. இருந்தாலும் தோட்டத்துக்காரன்ட்ட கேட்காம நம்ம விட முடியாது. தோட்டத்துக்காரன்ட்ட கேட்டோம்னா விட சொல்லிடுவாங்க. ஏன்னா சுற்றி வெள்ளாமல் இல்லாமல் இல்லை, சுற்றி இந்த வேப்பங்களை திண்டாலே போதும் எக்கு போட்டு. அந்த அளவுக்கு நல்லா பசங்க நீசா அழுந்துங்க பாரு, எல்லாம் வானத்தை தான் பார்க்குறாங்க. ரொம்ப நேரமாக கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு மேலே அந்த வெயிலே ரெண்டு மேய்கிறாங்க. காரணம் என்னன்னா தரை கீழே அரிசி கொலை நல்லா முளைச்சிருச்சுங்க. இந்த இந்த கேப்பில் புல்லுக்கு நடுவில் அப்படியே அரிசி கொலை இப்போ தான் தழுக்குது. மழை பெஞ்சதாக்கும் ரெண்டு மேய்தாங்க. இருந்தாலும் அவங்க தோட்டத்துக்காரங்க பார்த்தா சத்தம் போடுவாங்க. எதுவும் இது வரைக்கும் சத்தம் போடல, அது வரைக்கும் மேய்ஞ்சிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். போதும் நடைய காட்டுங்க, இதுக்கு மேலே மேய வேணாம். அதுக்கு மேலே மேய்ஞ்சோம்னா அப்புறம் தோ தோட்டத்துக்காரங்க டென்ஷன் ஆயிடுவாங்க. போதும், எதால இந்த அளவுக்கு எதுவுமே சொல்லலை வேறு. நல்லா மேய்ஞ்சிட்டீங்க, தண்ணி குடிச்சிங்க, வேறு பிளேஸ்க்கு போவோம். ஏய் ஆத்தே முத்தழகு குட்டியாடுறா, பறந்து வர்றா. இந்தா தின்னு. எவ்வளோ என்னமோ நெத்திருக்கு நினச்சி வருவா. சிட்டுக்குள்ளே ஓடியா நீ தின்னு, ரெண்டு பேர் தின்னு. நல்லா இப்போ தான் தழுத்துருக்கு மழை வேஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக. எக்கு போட்டு எக்கு போட்டு தின்னுங்க. உங்களை யார் அந்த பருத்தி காட்டுக்கு வர சொன்னா? ஆ நேராக ஓடியான்ட்டீங்க. இன்னும் தழுக்கலடா, இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தேலையே தழுக்குது. ஆனால் உழுதுருவாங்க அதுக்குள்ளே. இங்கே ஒன்றும் கிடையாதுன்னு அரிசி கொலையே இல்லை. இங்கே வந்து இழுத்துக்கு வந்துட்டாங்க. எட்டி போட்டே இங்கே ஏன் கூட்டுக்கு வந்தியா? இங்கே என்னடா இருக்குது, இன்னும் ஒன்றும் இல்லையாடா. செந்தட்டி இருந்தாலும் செந்தட்டி திங்க விடலாம். பாரு வெறும் மாறா இருக்குது, எம்பிட்டு இருந்துச்சு. அடித்து தின்றதெல்லாம் நீங்கள் தானே. காலி வந்துட்டு திருப்பி வந்து எட்டி பார்க்குறாங்க. எவ்வளோ ஷூ ஷூ ஏய் இந்த வர குடி. மொத்த பேர் வந்துட்டாங்க வருங்க, எல்லா பேரும் வந்துட்டாங்க. வா ஓடியா வாங்க, எல்லாரும் வாங்க வாங்க. இருந்தாலும் ரெண்டு அரிசி குளம் தான் தழுத்து நிற்கிது, இதை கடிக்கிட்டோம், வர்றது வர்றது கடிக்கிட்டோம். வாங்க ஓடியா அப்படியே ஒரு ரவுண்டு முட்டை விட்டுட்டு அப்படியே திருப்புவோம். மொசக்கிட்டே இந்த புல்லு தாங்க இன்னும் ஒரு ஒரு வாரம் கழிச்சு இப்படியே வளர்ந்துருக்கு அம்மா புல்லாம். இதே புல்லு தாங்க எப்படி இருக்கு வருங்க, சூப்பராக வளர்ந்துரும். தின்னு தின்னு நல்லா தின்னு. நீ ஒருத்தியாக மொதல் வந்திருக்க, இன்னும் ஒரு வாரம் கழிச்சு இதே வந்துடும், கவலைப்படாதீங்க. மழை இறங்கிருச்சுங்க. இது வந்து என்ன ஏரியான்னு கேட்டிங்கன்னா விருவீடு பெரிய குளம் அந்த ஏரியா பக்கங்க. நல்லா இறங்கி அங்கிட்டு தான் பெஞ்சிக்கிருக்கு. இன்றைக்கி என்னமோ ஆண்டி வீட்டு பக்கம் மழை அப்படியே கம்முன்னு இருக்குது. இங்கிட்டு நம்ம மகாலயம் பக்கம் இறங்கிருச்சுங்க. நமக்கு மேற்கிருந்து வடக்க தெற்க அந்த மூணு பக்கம் வந்து தான் மழை வரும். கிழக்க போயிடுச்சுன்னா அப்படி தான் வரவே வராது. இந்த தே தென் வடகிழக்கும் வரவே வராது. இந்த மூணு மூலையிலேருந்து வந்துச்சுன்னா கன்ஃபார்ம் டெஃபினெட்லி மழை பெய்யும். வா வா முடியா கரடி வாங்க, இன்னொரு தடவை தண்ணி குடிக்க போவோம். மணி நாலு மணி ஆக போகுது. இப்போ தண்ணிக்கு விட்டால் தாங்க இன்னும் அவ்வளோதான். கிளைமேட் மாறிடுச்சுன்னா தண்ணி குடிக்க மாட்டாங்க. அப்புறம் அரைப்பட்டினியாக போயிடுவாங்க, வீட்டில் ஓடி போய் கத்திடுவாங்க, எங்கிட்ட அங்கிட்டு நிற்க மாட்டாங்க. வா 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 வாரு தண்ணி தாக்கு ரெடியாக இருக்குது. அதான் சொன்னோன்னே வந்துட்டாங்க பறந்துக்கிட்டு. ரெடியம்மா போ, ஓடியா வாங்க, போ இங்கிட்டு வாங்க. இந்த வந்தோடனே இந்த மரத்தை போகிறதானே அந்த வேலையை வைக்காதீங்கன்றேன். வாங்க, தண்ணி குடிக்க வந்தால் அந்த சோழி தான் பார்க்கணும். போய் அந்த மரத்தை போய் பார்க்க வணக்கம் சொல்லிட்டு வர்றதெல்லாம் வேலையா? வா ஓடியா, தண்ணி குடிங்க. எங்கண்ணே தண்ணி கிடக்கல, பாதி பேர் தான் வந்திருக்காங்க. இன்னும் ஒரு இருபது பேர்கிட்ட ஆளை காணுங்க, பெரிய ஆடெல்லாம் காணோம். சரி தண்ணியை குடிச்சிட்டு வாங்க, அப்படியே திரும்பி போவோம். அவங்க வரல போல், நம்ம அப்படியே போயிரு. இல்லாட்டி அவங்க எங்கிட்ட தோட்டத்தை பக்கம் ஓடி போயிடுவாங்க. நீங்கள் ஒரு பத்து பாஞ்சு பேர் மட்டும் எங்கே தோட்டத்தை கிளம்பிட்டீங்களா? அவர் அவங்கள காண்டு அவங்க ஓடிடுறாங்க. வரட்டும் வரட்டும், கூப்பிடு எங்கே போனாங்கன்ட்டு போய் மொத்தமாக வரீங்க. வர என்ன பார்த்து பறந்து போகிறாங்க. தோட்டத்தை போயிட்டேன். ஆ இப்போ என்ன தோட்டத்தில் போய் திருட்டு விட்டாங்க, ஒன்றும் இல்லாமல் நம்மளை விட்டுட்டு போயிட்டேன் நினச்சிங்களா? அங்கே ஒரு பறந்துக்கு வரீங்க. என் மூலி சுப்பு தாயி, சின்ன மூலி பெரிய மூலி. ஆ எங்கே வர வரீங்க? ஆ யார் தோட்டத்துக்கு போகிறேன்டா பாரு. ஏய் நில்லுங்க, மறந்துக்கு வராங்க. ஒரு மேற்கு ஆண்டி வெட்டி பக்கம் இறங்கிருச்சுங்க. இங்கேருந்து பார்க்க அழகாக இருக்கா? எப்படி அழகாக இறங்கிருச்சுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி வருது மழை. மேய் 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 என்ன சொட்டு வைக்கல, சொட்டு வைக்கிறவங்களே வர்ற இந்த அங்கிட்டு ஒரு மழை அப்போ இறங்கி வந்துக்கிருக்குங்க. இந்த மழை வருதா இல்லை இது வருதாண்டு பார்ப்போம். இந்த பக்கம் பெரிய குளம் பக்கம் இருந்த மழை குமுறுது, ஆனால் மழை பிடி விட்டுருச்சு. இந்த பக்கம் அப்பா வந்து ஒரு மழை பெய்யுதுங்க தான் லைட்டாக. அது என்னன்றதில் அங்கனே நின்று பெய்யுது, வரவே மாட்டேங்குது. ஆனால் எங்கிட்ட நம்ம கடைசி விவசாயி பக்கம் மழை வந்துச்சுங்க. இதாங்க ஃபோர்ஸாக இருக்குது, இதுதான் வரணும். ஆனால் சொல்ல முடியாது, ஒரு நேரத்துக்கு இதுவும் காலை வாரி விட்டுரும். வரட்டும், எது வந்தாலும் வரட்டும். வா வா முடியா அங்கிட்டு வா திருசா. நண்டு வர அங்கே செம்பரி ஆடு கூட்டத்தில் நின்றுட்டு வரமாட்டேன்றா. வா வா துடி அங்கிட்டு வா, அங்கிட்டு வா, அங்கிட்டு அங்கிட்டு வாங்க. வா வா இங்கிட்டு வா, அங்கிட்டு வா ரோசியா, அங்கிட்டு இருக்கேன். இங்கிட்டு வா, அங்கிட்டு வா அம்முனி. இந்த இருக்காங்க நம்ம கூட்டம் அங்கிட்டு இருக்காங்க. ஒரு உய் மே வித்தியாசமாக இருக்கா. ஓடு வழி ஓடு வழி ஓடு, வாங்க நீ வாங்கிட்டு வாங்க. ஓடு ஓடு அங்கிட்டு ஓடு அங்கிட்டு ஓடு அங்கிட்டு ஓடு. உங்கள் குரூப் அங்கிட்டு இருக்கு, திரும்பி அங்கிட்டு ஓடு. யார் முள்ளுக்குள்ளெல்லாம் போகுது? ஏயா தே இது அங்கிட்டு போகுது. அங்கிட்டு இல்லை உங்கள் கூட்டம் அங்கிட்டு இருக்கு, இங்கிட்டு வா. ஆ ஆ ஏ வர்றா. எங்கெங்கேயோ சுற்றி கடைசியில் வடக்கம் வந்துருச்சுங்க மழை. இங்கே வந்து பாருங்க எம்புட்டு வந்து நிற்கிது. கடைசியில் எங்கிட்டு எங்கிட்டு தேனி அங்கிட்டு போய் எங்கிட்டு போயின்னு பார்த்தோன்னா இங்கே சுற்றி பாருங்க எவ்வளோ அப்படியே ஃபுல்லாக டார்க்காக மாறிடுச்சு. பாப்போம் இது வருமா என்னன்னு தெரியல. ஆனால் லைட்டாக இடி மின்னல் சத்தம் கேட்குது. நான் இன்றைக்கி மழை பெய்யும்ட்டு நம்ம தோட்டத்துல எல்லாம் அந்த சவுண்டெல்லாம் நட்டு வச்சேன். ஆனால் மழை வரும் கண்டிப்பாக நம்பிக்கை இருக்குது. நம்பிக்கை மட்டும் கை விடக்கூடாது. இங்கிட்ட இங்கிட்ட சுற்றி இங்கே கொஞ்சம் மழை இறங்குதுங்க. லைட்டாக ஒரு அரை மணி நேரம் பெஞ்சா போதும், ஈரப்பத்து அப்படியே இருக்குன்னு பிடிச்சிக்கிறோம். அப்புறம் வளர்ந்துக்கிற வளர்ந்ததுக்கப்புறம் தண்ணியை பாய்ச்சி விட்டோம்னா கொஞ்சம் சரியாக இருக்கும். சரி நண்பர்களே, இந்த வீடியோவை தொடர்ந்து பாடிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடித்தவங்க சப்ஸ்கிரைப் லைக்காக தட்டி விட்டுருக்கேன். நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடுபடியில் உங்களை நான் சந்திக்குவா. அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் வைரம். வரட்டா, see you, bye. Rain வீடியோவை வரும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். ரொம்ப ப்ளூ ஆயிடுச்சு.